சற்றுமுன் பாஜக ஆளும் மாநிலங்களில் தேர்தல் முறைகேடு ரத்தாகுமா லோக்சபா தேர்தல்? அதிர்ச்சியில் மோடி. அதாவது வாக்குச்சாவடிகளில் பூஜை, கள்ள ஓட்டு, குழந்தைகளை வாக்களிக்க வைப்பது என பல்வேறு அப்பட்டமான தேர்தல் விதிமீறல் ஈடுபட்டு வருகிறது பாஜக. குறிப்பாக பாஜக ஆட்சியில் இருக்கிற வட மாநிலங்கள் தேர்தல் ஆணையம் செயல்படுகிறதா என கேள்வி எழுப்பும் வகையில் பாஜகவினர் நடவடிக்கை இருந்து வருகிறது. அவ்வகையில் பாஜக கூட்டணி ஆட்சியில் இருக்கும் மகாராஷ்டிரத்தின் பாரமதி மக்களவை தொகுதியில் உட்பட்ட வாக்குச்சாவடிகளில் உள்ள வாக்கு எந்திரத்திற்கு பூஜை செய்துள்ளார் மாநில மகளிர் ஆணைய தலைவர் ரூபாலி சாகங்கர் உள்ளிட்ட ஏழு அஜித் பவார் கட்சி நிர்வாகிகள். அதையடுத்து குஜராத் மாநிலத்தில் தாகூர் தொகுதியில் உட்பட பாராத்பூர் தொகுதியில் உள்ள வாக்குச்சாவடிகளில் உள்ளூர் பாஜக நிர்வாகி மகன் விஜய் பாபோர் கள்ள ஓட்டு போட்டுவிட்டு அதை காணொலியாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு உள்ளார். தற்போது பாஜக ஆளும் மற்றொரு மாநிலமான மத்திய பிரதேசத்தில் வாக்களிக்க சென்ற நிர்வாகி தனது சிறு வயது மகனையும் வாக்குச்சாவடிக்கு அழைத்து சென்று வாக்களிக்க வைத்துள்ளதன் காணொலி பரவலாக பரவப்பட்டு வருகிறது. இவ்வாறு பாஜகவின் அட்டூழியங்கள் நாடு அறிய வளர்ந்து வரும் நிலையில் அது குறித்து எவ்வித தீவிர நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கிற நம்பிக்கையை கேள்விக்குறியாக்கியுள்ளது. இது குறித்து மாநிலங்களவை உறுப்பினர் ஜெய்ராம் ரமேஷ் இது போன்ற நடவடிக்கைகளுக்கு தேர்தல் ஆணையம் தடை போட முடியும், ஆனால் செய்யாதது தேர்தல் ஆணையத்திற்கு தைரியம் கிடையாது, ஏனெனில் அவர்களுக்கு மோடி தான் வேலை பார்க்கிறார்கள் என விமர்சித்துள்ளார். அதனை போலவே மோடியின் வெறுப்பு பேச்சுக்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என நெடிசன்கள் தங்களது கண்டனங்களை முன்மொழிந்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் பாஜக ஆளும் மாநிலங்களில் தேர்தல் முறைகேடும் கள்ள ஓட்டு விவகாரமும் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து பேசுவதற்காக இந்திய கூட்டணி தலைவர்களில் ஒன்று கூடி இருக்கிறார்கள். ஒன்று கூட உள்ளதாக இது குறித்து தேர்தல் ஆணையத்தின் முறையாக புகார் அளிக்க உள்ளதாகவும் தற்போது தகவல் சொல்லப்பட்டு வருகிறது.